one to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் பதினெட்டாம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். தனுசு ராசியை பொறுத்தவரையில் மூன்றாம் இடத்துக்கு ராகுவும் ஒன்பதாம் இடத்துக்கு கேதுவும் மாற்றம் பெற இருக்கிறது. இந்த மூன்றாம் இடத்துக்கு வரக்கூடிய ராகுங்கிறது வந்து மிக அற்புதமான பலன்களை எல்லாம் இந்த தனுசு ராசிக்கு கொடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். மூணாம் இடம் பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா மூணு ஆறு பத்து பதினொன்றாம் இடங்களுக்கு ராகு கேது வருவது வந்து ஒரு நல்ல சிறப்பை தரும். அதாவது எடுக்கக்கூடிய முயற்சிகள் யாவத்தும் வெற்றி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இதுதான் வந்து மூணாம் இடத்துல வந்து ராகு வர்றதுனால கிடைக்கக்கூடிய ஒரு நன்மை. மூன்றாம் இடத்துக்கு வந்து என்னென்னலாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இளைய சகோதரர்கள் அப்படின்னு ஒரு விஷயத்தை எடுக்கலாம். சகோதரன் சகோதரி ரெண்டு பேரையும் எடுத்துக்கலாம். தைரியஸ்தானம் அப்படிங்கிறது ஒன்று, வீரியஸ்தானம், போகஸ்தானம், முயற்சி ஸ்தானம், சிறு பயணங்கள், புதிய நபர்களை சந்திக்கிறது, இப்படி பல விஷயங்களை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது இப்போ மூணாம் இடத்துக்கு வந்து வரக்கூடிய ராகு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் பார்த்தீங்கன்னா, இளைய சகோதரர்களுக்கும் நமக்கும் இடையே ஒரு நல்ல உறவு இல்லாமல் இருந்தால், அல்லது வந்து அவங்க ஒரு இடத்துல நாம் ஒரு இடத்துல இருக்கோம், அடிக்கடி சேர்ந்தெல்லாம் சந்திக்க முடியலையேங்கிற ஒரு வருத்தம் இருந்தால் அந்த நிலையெல்லாம் மாறும். இது வரைக்கும் பாசம் காட்டாத இளைய சகோதர சகோதரிகள்லாம் பார்த்திங்கன்னா உங்களோட அன்பையும் ஆதரவையும் அவங்களுடைய அன்பையும் ஆதரவையும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட பஞ்சம் வைக்காமல் செலுத்துவாங்க. நீங்கள் எடுக்க போகிற முயற்சிகளுக்கெல்லாம் அவங்க உறுதுணையாக நிற்பாங்கங்கிறது ஒரு பக்கம். நீங்கள் இது வரைக்கும் அவர்கள் மேலே அன்பு செலுத்தாமல் இருந்தாலும் அதன் பிறகு பார்த்திங்கன்னா இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகு நீங்கள் வந்து தம்பி தங்கைகள் பற்றிய ஒரு கவலை வந்து உங்களுக்கு அதிகமாகிடும். அவங்களுக்கு ஏதாவது செய்யணுங்கிற எண்ணத்துக்கு நீங்கள் வந்துடுவீங்க அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் இடத்துக்கு முயற்சி ஸ்தானம்னு பேர். முயற்சி தான் வந்து ரொம்ப முக்கியம். ஒரு காலத்தில் பார்த்திங்கன்னா தந்தையோட தொழிலை தான் மகன்கள் செஞ்சிட்ருக்காங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்களுக்கு என்ன வேலை என்ன தொழில் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க ஜாதகத்தில் வெறும் பத்தாம் இடத்தை மட்டுமே வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ வந்து அவங்கவுங்க சொந்த முயற்சியில் படிப்பு வெவ்வேறு இடங்களில் கிடைக்கக்கூடிய அனுபவங்களில் யார் வேணாலும் என்ன தொழிலை வேணாலும் செய்யலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறதுனால இப்போ மூன்றாம் இடம் வந்து முயற்சி ஸ்தானத்தை தாட்டி அதுவும் வேலைவாய்ப்பை நிர்ணயிக்கக்கூடிய ஸ்தானம் அப்படிங்கன்னு இருக்கிறதுனால நீங்கள் இது வரைக்கும் முயற்சி பண்ணி எங்கேயாவது வேலைக்கு போகணுன்னு முயற்சி பண்ணி இது வரைக்கும் கிடைக்காமல் இருந்தால், இல்லை வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணி நல்ல ரிசல்ட் வராமல் இது வரைக்கும் பெண்டிங்கில் இருந்தால், இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல இடங்களில் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் நல்ல இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா கூட அந்த புதிய முயற்சிகளுக்காக நீங்கள் அட்டன் பண்ணக்கூடிய நேர்முக தேர்வுகளில் நிறைய வெற்றி பெற்று அது வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே போல் இது வரைக்கும் ரொம்ப சிரமப்பட்டுகிட்டே இருந்தோம், ஏதோ ஒரு இடத்துல தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நமக்கு வந்து சொந்தமாக ஏதாவது ஒரு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொந்த முயற்சிகள் அப்படின்னு இருக்குல்ல, ஒரு சுயதொழில் செய்யறதுக்கு முயற்சி பண்ணலாம். இல்லை ஒரு பக்கம் வேலை பார்த்துக்கிட்டே பார்ட் டைமாக இன்னொரு பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லை வீட்டில் வந்து கொஞ்சம் வேலைகளை எடுத்து வீட்டில் உட்காந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி ஏதாவது இன்னொரு நிறுவனத்துக்கு பண்ணி கொடுக்கலாம். அதாவது இரண்டு வருவாய், ஒரு வருவாய் பத்தலை, அதனால் இன்னொரு வருவாய் வேணும் அப்படிங்கிற ஒரு தாட் வந்ததுன்னா இந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து அந்த உங்களோட முயற்சிகளுக்கு பெரிய அளவுக்கு கை கொடுப்பார். இதனால் நிறைய பண வருவாயும் உங்களுக்கு பெற்று தருவாருங்கிறது ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். நம்ம எல்லாத்துலேயும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரோம். மூணாம் இடத்துல ராகு இருக்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, அதுக்கு வந்து குருவோட ஒன்பதாம் பார்வையும் கிடைக்கிறதுனால உங்களுக்கு நல்ல விஷயங்கள் இந்த இடத்துல கிடைக்கும். அப்புறம் வந்து நிறைய பெரிய மனிதர்களை வந்து நம்ம முக்கியமான நபர்களெல்லாம் வாழ்க்கையில் சந்திக்கணும்னு சில விஷயங்கள் முடிவு பண்ணி வச்சுருந்துருப்போம். அதுக்கான சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள்லாம் சரியாக இது வரைக்கும் அமைஞ்சிருக்காது. அவர்களை பார்த்தோம்னா அதன் மூலமாக வந்து நமக்கு சில மாற்றங்கள் உருவாகும். ஒரு புதிய ஒப்பந்தம் கொடுக்கலாம், ஒரு கான்ட்ராக்ட் கொடுக்கலாம், ஒரு சின்ன வேலையை நீங்கள் பண்ணி கொடுங்கன்னு கொடுக்கலாம். இல்லை நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து அவங்க மூலமாக நடக்கிறதா இருக்கும், இல்லை குறைந்தபட்சம் ஒரு வேலை வாய்ப்பாவது கிடைக்கிறதா இருக்கும்ல. அந்த மாதிரி நபர்களை வந்து இனிமேல் லைஃப்பில் கொஞ்சம் நிறைய சந்திக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அண்டை அயலார் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, நம்மளுடைய அக்கம் பக்கத்தில் இருக்கிறவரோட ஒரு இணக்கமான உறவு இல்லாமல் இருந்திருந்தால் அது மாறும். சில பேர் இருப்பாங்க, ஒரே ஃப்ளாட்ஸில் இருக்கிறவங்க கூட பார்த்திங்கன்னா எதிர் எதிர் வீடு, பக்கத்து பக்கத்து வீட்டில் யார் இருக்காங்களேன்னு தெரியாது. அதிகபட்சம் பார்த்தா ஒரு புன்சிரிப்பு கூட இல்லாத சில சூழ்நிலைகள்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் மாறி நம்ம வீட்டில் உள்ளவங்க நம்ம மேலே எப்படி பாசமாக இருப்பாங்களோ அதே போல் அண்டை அயலார்களும் நம்ம மேலே பாசமாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் உருவாகும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா நிறைய வந்து சில இடங்களுக்கு போயிட்டு வரணும்னு நிறைய திட்டங்களை தீட்டி வச்சிருந்து அதெல்லாம் சின்ன சின்ன தடங்கள் காரணமாகவோ பொருளாதார வசதி வாய்ப்புகள் இல்லாத காரணத்தாலோ போக முடியாமல் இருந்திருக்கும். இது வந்து பயணம்ங்கிறது வந்து சிறு பயணம் மட்டுமல்ல, வெளிநாட்டு பயணம், வெளியூர் பயணம் எல்லாத்தையும் சேர்த்து தான். அது ஆன்மீக சுற்றுலாவா, இன்ப சுற்றுலாவா, கல்வி சுற்றுலாவா, இல்லை தொழில் சுற்றுலாவாங்கிறது கிடையாது. இதெல்லாம் இது வரைக்கும் தடை போயிட்டு இருந்ததுன்னா அந்த மாதிரி பயணங்கள்லாம் இனி வந்து சாத்தியமாகும். அதே போல் பார்த்திங்கன்னா உடல் ரீதியாக ஒரு எனர்ஜி குறைஞ்ச மாதிரி இருந்ததுன்னா, வீரியம் போகம் இந்த வீரியம் குறைஞ்ச மாதிரி இருந்ததுன்னா இந்த மூன்றாம் இடத்துக்கு ராகு வந்து அதை குரு பாய்வு செய்வதனால நிச்சயமாக வந்து அடுத்தது உங்கள் உடலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டுக்கோப்போடு இருக்கும். உங்கள் உடம்புல வந்து குறைஞ்சிட்டு இருந்த எனர்ஜியெல்லாம் இனி அதிகமாகுங்கிறத இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். ஸோ ராகுங்கிறது மூன்றாம் இடத்துக்கு வந்து உங்களுடைய முயற்சிகளுக்கு வெற்றிகளை கொடுக்க போகிறாரு. நீங்களுக்கு இது வரைக்கும் எதிர்பார்த்த பல விஷயங்கள் நடக்காத விஷயங்கள்லாம் நடத்தி வைக்க போகிறாருங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது முக்கியமான பாயிண்ட்டு. அடுத்து கேது வந்து இது வரைக்கும் பத்தாம் இடத்துலேருந்து இனி ஒன்பதாம் இடத்துக்கு வர்றது அவ்வளோ பெரிய சிறப்பாக நம்ம சொல்வதற்கு அல்ல. ஏன்னா கேது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மூணு ஆறு பத்து பதினொன்று தவிர மற்ற எந்த இடங்களில் இருந்தாலுமே அது ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்காது அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். அடுத்தது இந்த கேது ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது. ஒன்பதாம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானம் இல்லையா? அப்போ தந்தை வழியில் ஏதாவது செலவுகள் ஏற்படலாம். தந்தைக்கு உடல்நிலை பாதிப்புகள் கூட ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி உடம்பு சரியில்லைன்னா வந்து தந்தையார்களை வந்து கூடுமான வரைக்கும் கூட இருந்து கவனிச்சுக்கோங்க. அவங்களுக்கு தேவையான மருத்துவ செலவுகளை கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கணும். தந்தை மட்டும்தான் இல்லை, தந்தை வழியை சேர்ந்த சித்தப்பா பெரியப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட நீங்கள் போய் கூட இருந்து பார்த்து உங்களால் முடிந்த உதவிகள், பண உதவி மட்டுமே உதவி இல்லை இல்லையா, கூட இருந்து அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கிறது கூட ஒரு பெரிய உதவி தானே. அந்த மாதிரி செய்து கொடுத்தால் இந்த ஒன்பதாம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய கேதுவால் ஏற்படக்கூடிய அந்த நெகட்டிவ் தன்மைகள் வந்து மாறும். அதுக்கடுத்தது இப்போ ஒன்பதாம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானங்கிற தந்தை மட்டுமே இல்லை, நீங்கள் வந்து ஒரு மூணு வேளை சாப்பிட்றது, ஒரு இடத்துக்கு நினச்ச மாதிரி போயிட்டு வர்றது, தேவையான நேரத்தில் ரெஸ்ட் எடுக்கிறது, இது எல்லாமே சேர்ந்தது தான் பாக்கியம் தானே சொல்கிறோம். அப்போ இந்த அன்றாட வாழ்க்கையை வந்து தடங்கள் இல்லாமல் வாழறது கூட நம்ம பாக்கியம் தானே செஞ்சுருக்கணும். அப்போ சின்ன சின்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு என்ன பண்ணும், ரெஸ்ட்டு கொடுக்காத அளவுக்கு ஏதாவது ஒரு வேலையை வந்து தொடர்ந்து கமிட் ஆகிட்டே இருக்கும். இது வந்து இந்த ரெஸ்ட்லெஸ் லைஃபுங்கிறத தொழில் ரீதியாகவோ வேலை வாய்ப்பு ரீதியாகவோ நீங்கள் பயன்படுத்திட்டிங்கன்னா அது உங்களுக்கு ஒரு முன்னேற்றமான வாழ்க்கையை கொடுக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா சில நேரங்களில் நம்மக்கிட்ட எதுவுமே இல்லாத மாதிரி இந்த வெறுமை அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, நம்மக்கிட்ட வந்து பணம் இல்லை, வசதி இல்லை, முன்னேற்றம் இல்லை, நம்ம தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்கோமா, நம்ம எதுக்குமே வந்து நம்ம முன்னேறவே முடியாதா அப்படிங்கிற மாதிரி அப்பப்போ சில அவநம்பிக்கைகள், நம்பிக்கை குறைவான விஷயங்கள்லாம் வந்து அப்பப்போ மனசில் தோன்றிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் பெரிய அளவுக்கு மனசில் இடம் கொடுக்காம வேலைகள்லையும் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள்லையும் தீவிரமாக கவனம் செலுத்துறீங்கன்னா இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது கொடுக்கக்கூடிய இடையூறுகள்லாம் உங்களுக்கு குறைஞ்சிடுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. வழக்கம் போல் உங்களுக்கு நெகட்டிவ் வரும்போதெல்லாம் விநாயகருக்கு வந்து கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி அருகம்புல்லை வச்சு வழிபட்டுட்டு நீங்கள் கொஞ்ச நேரம் உட்காந்து அந்த கோயிலில் எழுந்து வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு மன நிறைவு கிடைக்கும். அடுத்தது மூன்றாம் இடத்து ராகு வந்து நீங்கள் பலப்படுத்தி கொள்வதற்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இது நீங்களும் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் ராகு கால நேரத்தில் காலபைரவர் வழிபாடு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். dhanusu ராசியை பொறுத்தவரையில் ராகு கேது பயிற்சிங்கிறது ஃபிஃப்டி பர்சன்ட் நன்மை இருக்கும், ஃபிஃப்டி பர்சன்ட் கொஞ்சம் நெருக்கடிகள் இருக்கும். அதனால் ராகு வந்து நீங்கள் பலப்படுத்திக்கோங்க. கேதுவை வந்து அதை வந்து என்ன பண்ணணும்னா கேதுவோட நெகட்டிவ் தன்மைகள் குறைவதற்கு அந்த மாதிரி சில விஷயங்கள் ரெஸ்ட்லெஸ்ஸாக ஒர்க்கில் கான்சன்ட்ரேஷன் பண்ணிங்கன்னா இந்த டென்ஷன் இங்கே மாறி வந்து அது உங்களுடைய வளர்ச்சிக்கு பயன்படுங்கிறத நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.